அமீத் ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம் ஐயா. கண்ணமங்கலத்துல அமீத் மருத்துவமனை திறப்பு விழா பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு ஐயா. வாழ்த்துக்கள். இந்த சின்ன டவுன்ல இவ்வளோ பிரம்மாண்டமான மருத்துவமனை திறந்ததுக்கு உங்களுக்கு எப்படி நோக்கம் உருவாச்சுங்க ஐயா? அதை பத்தி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
அதான் மக்கள் சேவை செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். மக்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொன்னால் இங்கே என்ன செய்யலாம்னு நினச்சாங்க, என்னுடைய மகனை வச்சு ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணி அது சிறப்பாக அவங்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அது இறைவன் கிருபையால் அந்த வாய்ப்பு எனக்கு கடவுள் கொடுத்துருக்கார். அதை நான் செஞ்சுட்டேன். அதிகமாக நான் சொல்லக்கூடிய அளவுக்கு வேறு என்ன இருக்குது? மக்கள் சேவை, மக்கள் நலன் பெறணும். ஒரு ஒரு காலத்தில் எங்கள் தாய் தகப்பனையெல்லாம் வந்துட்டு நான் வைத்திய வசதி கூட்டிகிட்டு போகும்போது என் வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் அழைச்சி கூட்டிகிட்டு வந்து அந்த பஸ்ஸில் ஏறி அங்கே போய் ஹாஸ்பிட்டல் டோக்கன் வாங்குறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அப்படியே டோக்கன் வாங்கினாலும் அந்த டாக்டரு பார்த்துட்டு பிளட்டு, யூரின்னு செக்கப்பு இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மூணு நாலு நாளைக்கு இது கொடுப்பார். அது அந்த செக்கப்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நான் போய் டாக்டரை பார்த்து பார்த்தா மெடிசன் எழுதுவார். அதுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகிடும். இப்போ நான் செஞ்சுருக்கிற வேலை அப்படி இல்லைங்க. காலையில் என்னுடைய மகன் டாக்டரை பார்த்தா சாயந்தரம் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே என்ன நோயின்னு அறியக்கூடிய அளவுக்கு எல்லா சௌகரியத்தையும் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த பிளட் செக்கப்பு, எக்ஸ்ரே, இன்னும் சில வேலைகள்லாம் இங்கேயே பார்த்து ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே ரிப்போர்ட் கைக்கு வந்துடும். நோய் என்னன்னு தெரிஞ்ச உடனே அவர் மெடிசன் எழுதிடுவார். அன்று இரவிலிருந்தே மெடிசன் ஆரம்பித்தான்னு சொன்னால் நோயாளிக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் எங்கள் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டனோ அதை நினச்சி பார்க்கும்போது இன்றைக்கி மக்களுக்கு இப்போ நான் செய்யக்கூடிய வேலை எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது, மன மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. மற்றவங்க பாராட்டுறாங்களோ இல்லையோ தெரியல, என் மனசை ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். இப்போ இங்கே உள்ள மக்கள் வந்துட்டு தங்களுக்கு ஒரு அவசரம் கஷ்டம் அப்படின்னு நோய்வாய்ப்பட்டால் வேலூரோ சென்னையோ போய் வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த நிலைமை எல்லாமே எல்லாமே இங்கேயே இந்த ஊரில் காலையில் வந்தால் சாயந்தரத்துக்குள்ளே அவங்க நோய் அறிஞ்சு மருந்து கொடுக்குற அளவுக்கு நாங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கிறோம். என் மகனும் அந்த வேலையை மிக பாசத்தோடு உறுதியாக செஞ்சிட்ருக்கார். மக்கள் சேவை அது இன்றைக்கி இருக்கிற என்ன நோயின்னு சொல்லி இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே தெரிஞ்சு மருந்து உண்ணாரு சொன்னால் மறுநாளே ஒரு நல்ல சு நலம் வரக்கூடிய அளவுக்கு சுகப்படக்கூடிய அளவுக்கு அவர் இருக்கார் என்பது என்னுடைய கருத்து.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.